மக்கள் வணக்கம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலமாக வாழும் பகுதியில் இன்றைக்கு நம்ம மிகவும் ஆரோக்கிய முக்கியமான ஜீனை பற்றி பார்க்க போகிறோம். யோகத்தின் மூலமாக எப்படி நம்ம நம்முடைய ஜீனை மாற்றுறது. ஏன்னா யோகத்துக்கு மிகவும் முக்கியமானது என்னென்ன, நம்ம பண்ணக்குள்ள ஆரோக்கியம் மிக முக்கியமானது. அந்த ஆரோக்கியத்தை நம்ம எப்படி அதிகரிக்கிறது? ஏன்னா ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது ஜீன். இப்போ எபிஜெனெட்டிக்னு சொல்கிறாங்க. ஜீன் எப்பி அப்படின்னாலே மேல்புறம். அப்போ ஜீனோட மேல்புறம் ஆர் வெளிப்பகுதியிலிருந்து எப்படி நம்ம ஜீனை மாற்றுறது? ஸோ அதற்கான நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஆசனம் வீரபத்ர ஆசனம். அதில் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். அதை இந்த ஆசனத்தை இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ ஆசனத்தை பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தளர்வாக நின்றுக்கணும். நின்றபடி நிறைய ஆசனம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்ப நிலைக்கு வரணும். தடாசனாக்கு கால்கள் ரெண்டு சேர்த்து கொண்டு வாங்க. இப்போ நம்ம வலது காலை வலது பக்கம் முடிஞ்ச அளவுக்கு அகலமாக வச்சுக்கணும். அகலமாக வச்ச பிறகு உங்கள் வலது கால் நுனியை 90 டிகிரி நம்ம திருப்பிக்கணும். அந்த கோணத்தை திரும்பின பிறகு பொறுமையாக உங்களுடைய கைகள் ரெண்டும் தோள்பட்டை அளவு உயர்த்துங்க. உயர்த்தின பிறகு உங்களுடைய வலது மூட்டை பொறுமையாக 90 டிகிரி மடக்கி கொண்டு வரணும். உங்கள் தொடைப்பகுதி தரைக்கு சமமாக இருக்கணும். இப்போ பொறுமையாக முன்னாடி திரும்பி பாருங்கள். ஸோ இதுதான் ஃபைனல் போச்சர். இதுதான் வாரியர் போச்சர். இது நம்ம பண்ணக்குள்ளே நம்மளுக்கு அந்த உணர்வையும் கொண்டு வரணும். எப்படி ஒரு போர் வீரன் தைரியமாக இருப்பானோ அந்த உணர்வையும் கொண்டு வரணும். அப்படி அந்த உணர்வு, அந்த பிஹேவியர், அந்த மனசில் அதை கொண்டு வரக்குள்ளே தான் நம்மளுடைய ஜீன், அந்த குரோமோசோமில் நுனியில் இருக்கக்கூடிய அந்த டெலோமியர், அதான் டெலோமியர்ஸ் என்ற கெமிக்கல் செக்ரேஷன் ஆகும். அதான் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு மிகவும் உயர்ந்தது. நம்முடைய வாழ்க்கையோட தரத்தையும் உயர்த்தத்துக்கு அந்த டெலோமியர் லென்த் தான் முக்கியம். ஸோ அந்த இது பண்ணக்குள்ளே அதோட லென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ரிலீஸ் பண்ணக்குள்ளே பொறுமையாக தலையை திருப்பிக்கணும். அதுக்கப்புறம் பொறுமையாக நீயை ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். கையை பொறுமையாக கீழே கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு உங்கள் வலது காலை முன்னாடி திருப்பிங்க. இப்போ இடது காலை அதேமாரி 90 டிகிரி திருப்பிட்டு அதேமாரி பொறுமையாக உங்களுடைய கால் மூட்டியை மடக்குங்க. காலை முட்டியை மடக்கிட்டு உங்கள் தொடை பேரலாக கொண்டு வந்த பிறகு கையை தோள்பட்டை அளவு கொண்டு வந்து இப்போ பொறுமையாக உங்கள் இடது பக்கம் பார்க்கணும் முன்னாடி. இதேமாதிரி இந்த ஆசனங்கள் நம்ம மெயின்டைன் பண்ணோம். மினிமம் 30 செகண்டாக நம்ம மெயின்டைன் பண்ணோம். பண்ண பிறகு பொறுமையாக மறுபடியும் ரிலீஸ் பண்ணக்குள்ளே தலையை ரிலீஸ் பண்ணிக்கணும். முட்டியை நேராக்கிக்கணும். நேராக்கின பிறகு பொறுமையாக உங்களுடைய கைகளை கீழே கொண்டு வரணும். அதுக்கப்புறம் கால் நுனியை முன்னாடி கொண்டு வந்து ஆரம்ப நிலைக்கு வாங்க. ஆரம்ப நிலைக்கு வந்த பிறகு பொறுமையாக தளர்வான நிலைக்கு வாங்க. கால் பகுதி அகலமாக வச்சுங்க. கண்ணை மூடிக்கிங்க. இன்றைக்கி நம்ம வீரபத்ர ஆசனம் பார்த்தோம். இந்த ஆசனம் பெயரே வாரியர் போச்சர். இது நம்முடைய அட்டிடியூடு, நம்முடைய உள் உணர்வையும் அதையும் நம்ம மாற்றும். இந்த ஆசனம் பண்ணக்குள்ளே நம்முடைய கண்ணோட்டம் மாறும். இதை பண்ணக்குள்ளே நம்முடைய ஆரோக்கியமாக வாழறதுக்காக நம்முடைய ஜீனும் மாறும். இந்த ஜீன் மாறக்குள்ளே நம்ம மிகவும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த ஆசனம் நம்ம தினமும் பயிரக்குள்ளே நம்மளுக்கு மிகவும் வலிமை கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். ஸோ இந்த ஆசனம் நம்ம தினமும் செய்வோம். மற்றொரு ஆசனத்தோடு மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.